பாஜக நிர்வாகி தலைமையில் சைவ பள்ளிவாசல், சிறப்பு விருந்தினராக சவுதி தலைமை இமாம், காம்பினேஷன் படுஜோர். பாபர் மசூதி வழக்கின் தீர்ப்பில் முஸ்லிம் தரப்புக்கு ஒப்படைக்கப்பட்ட 5 ஏக்கர் நிலத்தில் கட்டப்பட உள்ள முகமது பின் அப்துல்லா பள்ளிவாசலின் அடிக்கல் நாட்டு விழாவில் மக்காவின் ஹரம் ஷெரீப் எனப்படும் புனித பள்ளியின் தலைமை இமாம் பங்கேற்கவிருப்பதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த பள்ளிவாசல் அயோத்தியாவில் உள்ள தனிப்பூர் எனும் இடத்தில் உருவாகவிருக்கிறது. இது பாபர் மசூதி இருந்த இடத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடமாகும். இந்த இடத்தை உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உத்தரப்பிரதேச அரசு வழங்கியிருக்கிறது. மும்பை பாஜக தலைவர்களில் ஒருவரான ஹாஜி அரஃபாத் ஷேக் என்பவர்தான் முகமது பின் அப்துல்லா டெவலப்மெண்ட் கமிட்டியின் தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். இந்த கமிட்டி தான் அங்கு உருவாகவிருக்கும் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யவிருக்கிறது. இது இந்தியாவிலேயே பெரிய மசூதியாக கட்டப்படும் என்றும் உலகின் மிகப்பெரிய குர்ஆனை இந்த பள்ளியில் வைக்கவிருப்பதாகவும் அதன் உயரம் 21 அடியும் நீளம் 36 அடியும் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த பள்ளிவாசலை கட்டும் பொறுப்பை 2020ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்தோ இஸ்லாமிக் கல்ச்சுரல் ஃபவுண்டேஷன் எனும் அறக்கட்டளையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அறக்கட்டளையின் தலைவர் கூறும் போது இந்த பள்ளிவாசலின் பெயர் மஸ்ஜித் முகமது பின் அப்துல்லா என்றும் 5 மினாராக்கள் உருவாக்கப்பட உள்ளதாகவும் இவை ஒவ்வொன்றும் இஸ்லாத்தின் அடிப்படை 5 கடமைகளான கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத் மற்றும் ஹஜ் போன்றவற்றை குறிப்பதாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நிர்வாக கமிட்டியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பாஜகவை சேர்ந்த ஷேக் என்பவர் கூறும் போது இந்த இடம் உருவாக்க அறக்கட்டளையில் தான் இருந்ததாகவும் தற்போது அதன் தலைவராக பொறுப்பேற்றிருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த இடத்தில் மசூதியோடு சேர்த்து பள்ளி, கல்லூரி, அருங்காட்சியகம், நூலகம் மட்டுமின்றி புற்றுநோய்க்கான மருத்துவமனையும் உருவாக்கப்படவிருப்பதாக கூறியுள்ளார். மேலும் இங்கே சைவ உணவுகள் மட்டும் சமைக்கக்கூடிய சமையலறை ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியாக உழு செய்யும் வகையில் இடமும் அதற்கு அருகே மீன் வளர்க்கும் பெரிய ஒரு அக்வாரியம் உருவாக்கவிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதன் அழகு தாஜ்மஹாலை மிஞ்சும் வகையில் இருக்கும் என்றும் மாலை நேரங்களில் தொழுகை அழைப்பு கொடுக்கும் நேரத்தில் செயற்கை நீர்வீழ்ச்சிகள் செயல்படத் தொடங்கும். இந்த இடத்தின் அழகை காண அனைத்து தரப்பு மக்களும் வருவதை எதிர்பார்ப்பதாக பாஜக நிர்வாகத்தின் தலைவரான அரஃபாத் ஷேக் கூறியுள்ளார். முன்னதாக உச்சநீதிமன்றம் கொடுக்கும் இந்த 5 ஏக்கர் நிலம் என்பது அழும் குழந்தைக்கு லாலிபப் கொடுப்பது போன்றதாகும் என்றும் தாங்கள் கேட்டது நிலம் அல்ல உரிமை என்றும் கூறி அந்த இடத்தை வாங்குவதற்கு முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம் மறுத்துவிட்டது.
எனவே இந்த பள்ளிவாசல் இந்தியாவில் கட்டப்படும் முதல் பாஜக பள்ளிவாசலாக கருதப்படுகிறது. தற்போது காசி, மதுராவில் உள்ள மசூதிகளையும் பாஜகவினர் உரிமை கொண்டாடி வருகின்றனர். அங்குள்ள பள்ளிவாசல்களையும் இடித்துவிட்டு வேறு இடம் கொடுத்தால் அங்கு மசூதி எழும் போதும் இதே சவுதி அரேபியாவின் இமாம் வந்து அடிக்கல் நாட்டி வைப்பாரா என்ற கேள்வியையும் உத்தரப்பிரதேச முஸ்லிம் தரப்பினர் ஊடகங்கள் வாயிலாக கேள்வி எழுப்பியுள்ளனர்.